அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு டிப்ஸ் பார்க்க போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அவங்களோட வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோட ஃப்ளோ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது வந்து ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து எப்பவும் யூஸ் பண்ணுற டிப்ஸ் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நம்ம ரிப்பேர் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஃபஸ்ட் இன்றைக்கி நான் காமிச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிறது LG top load washing machine automatic தான். ஸோ எந்த டாப் லோட் வாஷிங் மிஷினாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடில் நீங்கள் தண்ணி வந்து ஃப்ளோ வந்து அதிகமாக வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் நார்மலாக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி எந்த அளவுக்கு ஓடுதுன்றதை உங்களுக்கு லைவாக காமிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணி ஃபங்க்ஷன் மோடில் வச்சதுக்கப்புறம் நம்மளோட டப்போட வெயிட்டை பொறுத்து அதுவே அந்த டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும். இந்த பாருங்கள், 37 மினிட்ஸ்னு காட்டுது. இப்போ நான் அந்த டோரை வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பாருங்கள், தண்ணியோட ஃப்ளோ பாருங்கள் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்குன்னு. நிறைய பேர் இந்த மாதிரி மெலிசா தண்ணி வர்றப்போ சில பேர் வந்து வாஷிங் மிஷின் மெக்கானிக் கூப்பிட்டு சரி பண்ணுவோம், சில பேர் வந்து இதோடய கண்டினியூ பண்ணுவோம். அப்படியே கண்டினியூ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு துணி துவைக்கிறதுக்கு ரொம்பவே நேரம் எடுக்கும். அதனால கரண்ட் கன்சம்ஷன் ரொம்ப அதிகமாகும், கரண்ட் பில்லும் எகிரும். ஸோ எப்பப்போல்லாம் இந்த மாதிரி வந்து கம்மியாகுதோ நீங்களே அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை பண்ணுறதுக்கு முன்னாடி பவர் ஆஃப் பண்ணிக்கோங்க. மெயினாக ஆஃப் பண்ண கையோட வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கேபிள் இருக்கு இல்லையா, மெயின் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு அந்த கேபிளை ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுருங்க. எந்த விதமான கரண்ட் சர்க்யூட்டும் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம தண்ணி வரக்கூடிய டேப்பை நல்லா இறுக்கமாக மூடிக்கோங்க. அதோட அந்த வால்வு ஃபிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு டியூப் இருக்கும் இல்லையா, இந்த டியூப்பை தான் ஃபஸ்ட்டு நம்ம கலட்ட போகிறோம். ஸோ இது வந்து ஈஸியாக லேடிஸே பண்ணிக்கலாம், எந்த விதமான சப்போர்ட்டுமே நமக்கு தேவையில்லை, தனியாகவே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும் அந்த வாஷிங் மிஷினோட கனெக்ட் ஆகிற ஏரியா. ஸோ அதை கலட்டினீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி வரும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது அந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான திங் இல்லை கத்தி ஏதாவது எடுத்துட்டு லைட்டாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃபில்டரை மட்டும் வெளியே லைட்டாக தள்ளி விடுங்க, அழகாக உங்களுக்கு எடுக்க வந்துடும். ஸோ இந்த ஃபில்ட்ரு தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய தண்ணியை வந்து நல்லா வந்து சுத்தமாக மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த ஃபில்டரில் ஏதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கசடு இருக்கும்போது கட்டாயம் தண்ணி வந்து ஃப்ளோ வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு கசடு அடைச்சிருக்குன்னு. இதுதான் வந்து வாட்டர் ஃப்ளோவை ரொம்பவே கம்மி பண்ணுறது. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா போர் வாட்டர்லாம் யூஸ் பண்ணும்போது கனெக்ஷன் கொடுக்கும்போது உப்பு கூட சில நேரத்தில் படிஞ்சிருக்கும். எங்கள் வீட்டு மாடியில் தென்னை மரம் இருக்கிறதுனால அந்த தென்னை மட்டையே வந்து பார்த்திங்கன்னா டேங்க்கில் விழுந்து விழுந்து இந்த மாதிரி தண்ணியில் விழுறனால அதோட மட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி அடைச்சிருக்கு. பாருங்கள், இந்த தண்ணியில் போட்டோன்னா எந்த அளவுக்கு உங்களுக்கு அழுக்கு அப்படியே படிஞ்சிருக்குன்னு. இது ஓரளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துரும். ஸோ இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் ரன்னிங் வாட்டரில் நீங்கள் கழுவும் போது சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விதமான அழுக்குகளுமே வெளியே போயிடும். நான் வந்து எப்பவும் 10 days once இந்த மாதிரி ஃபில்டரை க்ளீன் பண்ணி மாட்டும் போது தண்ணி ஃப்ளோ நல்லாவே வரும்.
பட் நிறைய பேர் வீட்டில் வந்து 10 டேஸ் ஒன்ஸ்லாம் போகணும்னு அவசியமே இருக்காது. மந்த்லி ஒன்ஸ் கூட நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். ஃபில்டர் க்ளீன் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வந்து அந்த பைப்போட கனெக்ஷனாக இருக்கக்கூடிய டியூப் இருக்கு இல்லையா, அதில் தண்ணியை வந்து மெதுவாக அந்த பைப்பை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த பைப்பில் இருக்கக்கூடிய அழுக்கு, அந்த தண்ணியில் இருக்கக்கூடிய கசம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடிய அந்த தண்ணியில் வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்சிங்காக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி தண்ணி வரும்போது அதை ஃபில்டர் வந்து ஃபில்டர் பண்ண ஃபில்டர் பண்ண தான் வந்து அழுக்கு அதிகமாகிறது. ஸோ ஃபஸ்ட்டு தண்ணி வந்து இந்த மாதிரி கலரில் இருக்கும். ஸோ பைப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை கீழே ஊற்றிட்டு வந்துருங்க. நான் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 3 டைம்ஸ் இதே ப்ரொசீஜரை திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்ணுவேன். இப்போ செகண்ட் டைம் பாருங்கள், முன்னாடி கலங்கலாக வந்த தண்ணியை விட இப்போ கொஞ்சம் லைட்டாக தான் கலங்கலாக இருக்குது. ஸோ இதை கீழே ஊற்றிட்டு தேர்ட் டைம் மட்டும் ஒரே ஒரு தடவை வந்து நம்ம பிடிச்சி பார்ப்போம். இப்போ நார்மல் வாட்டர் கலரில் வந்துருச்சு. ஸோ இதை நம்ம கீழே ஊற்றிட்டு இப்போ நம்ம எப்பவும் போல் வந்து முன்னாடி மாட்டியிருந்த மாதிரியே மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு இதை ஆன் பண்ணிக்க வேண்டியதுதான். ஃபில்டரை உள்ளே தள்ளிட்டு இந்த ஸ்க்ரூப் டைப்பில் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் பைப்பை வந்துட்டு சொருவி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்காக நீங்கள் வந்து வாஷிங் மிஷின் ரிப்பேர் சர்வீஸ்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. அதுக்காக வந்து பார்த்துட்டு அதுக்கு ஒரு 200 to 300 நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஸ்விட்ச் போட்டு காமிச்சிட்டு டேப்பை ஓப்பன் பண்ணி காமிச்சிட்டு பழைய மாதிரி வந்து ப்ரோக்ராம் செட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எம்டி டப்பில் தான் போடுறேன். அதுவாகவே டைம் எடுத்துக்கும். டைம் கன்சப்ஷன் காமிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுக்கு தண்ணி ஃப்ளோ வர ஆரம்பிச்சிரும். ஸோ முன்னாடி வந்தது நீங்களே பார்த்தீங்க. இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், ஃப்ளோ எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸோ இது வந்து லேடிஸ் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்பப்போ நமக்கு வேணுன்றதை நம்மளே பார்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் இந்த ஃப்ளோ வந்து வர்றதுக்காக ஒரு டைம் சர்வீஸ் கூப்பிட்டுருந்த போது அந்த அண்ணா பண்ணதை நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.